நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். தக்காளி செடியில் இப்படி காய் எல்லாம் ஒரு பூ கூட கொட்டாமல் இப்படி பிஞ்சும் காயும் பழமும் பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி நாற்று விட்டதிலிருந்து பழம் பறிக்க வரைக்கும் என்னென்ன உரம் கொடுக்கலாம், எப்படி வளர்த்தலாம், தக்காளி செடியை வளர்ப்பை பார்க்கலாம் வாங்க. என்னென்ன தக்காளி செடி நாற்றுட்டு ஒரு மாதம் கழித்து எடுத்து வேறு தொட்டியில் நட்டியாச்சுங்க. சீட்லிங் ட்ரேயில் நாற்று விட்டு அதுக்கப்புறம் இந்த குச்சியெல்லாம் எடுத்து கட்டணும். எப்படி செடிகளை பராமரிக்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைப் இருந்ததுன்னா நீங்கள் குச்சி நட்டலாம். ஆனால் குச்சியில் வந்து சீக்கிரம் இந்த இது பிடிச்சிரும், கரையானாட்டை பிடிச்சிரும். அப்போ நம்ம தொட்டிக்கு வந்து எறும்பெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைப் இருந்தால் எடுத்து நட்டி இந்த துணி மாதிரி வச்சு கட்டி விட்ருங்க, கயிறு வச்சு கட்டி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு செடி சாயாது. இல்லைன்னா காய் வைக்கும்போது செடி சாஞ்சிரும், காயெல்லாம் உடஞ்சி விழுந்துருங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் செடி வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைப் வச்சு இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைப் வச்சு கட்டி விட்டுருங்க. அப்போது எவ்வளோ காய் வச்சாலும் உங்களுக்கு செடி முறிஞ்சு விழாது. அப்புறம் இந்த சர்க்கரைன்னு இருக்குங்க ஒன்று, அதெல்லாம் ஒடிச்சு எடுத்துடணும். பாருங்கள், இப்போ சின்னதுலேயே பாருங்கள் இப்படி இருக்குல்ல, இந்த சைடில் கிளை கிளை மாதிரி வருது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை கிள்ளி எடுத்துருங்க. ஒரு செடி மாதிரி வருது. இந்த சர்க்கரை இருந்ததுன்னா சத்துக்கள் அதுக்கு போகும், காய் கம்மியாக தான் வைக்கும். செடிக்கு ஒரு கைப்பிடி சாம்பல், நல்லா பழைய சாம்பலுங்க, எடுத்து கரைச்சி தக்காளி செடிக்கு ஊற்றிடுவோம். பாருங்கள், சாம்பல் எடுத்து பழைய சாம்பல் போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம கரைச்சி வாங்க. சரிங்களா, தக்காளி செடி நல்லா பூ எடுத்துருச்சு பாருங்கள். இதை கட்டி விட்டுருக்கேன்னா பாருங்கள், இதுக்கு சாம்பல் சாம்பல் ஊற்றுனீங்கன்னா தக்காளி செடிக்கு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இதில் காரத்தன்மை, பொட்டாசியம், பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும். மண்ணுக்குள்ளெல்லாம் பூச்சி தாக்குதல் வராது. இதோட தேமோர் கரைசல் அடித்து விட்டுருக்குறேங்க. இப்படி பூ வச்சதுக்கப்புறம் நம்ம பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு, பாலினேஷன் நடக்கிறதுக்கு இங்கே பாருங்க, லைட்டாக இப்படி தட்டி விடுங்க. காற்றுக்கு அதை அசைஞ்சு அதே இதாகிக்கும். இருந்தாலும் காற்று இல்லாத போது நம்ம இப்படி தட்டி விட்டோம்னா லைட்டாக அப்படியே செடியை அசைக்காட்டி விடுங்க. இந்த காய் பிஞ்சு இறங்க ஆரம்பிச்சிருச்சு சரிங்களா. இதுக்கு வந்து நம்ம இனி கால்சியம் சத்து கொடுத்தாகணும். அதுக்கு வந்து நம்ம சுண்ணாம்பு, இந்த வெத்தலை பாக்கு போடுறோம் இல்லைங்க சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு வாங்கி சும்மா ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியில் கரைச்சி நம்ம தக்காளி செடிகளுக்கு ஊற்றி விடணும். இது எதுக்குன்னா கால்சியம் சத்துங்க செடிகளுக்கு. இந்த க தக்காளிக்கு கீழே ஒரு கருப்பு கருப்பாக வருங்க. பழம்லாம் பழம் பழுக்கும்போது வீணாக போயிடும். அதனால் நம்ம இது கால்சியம் சத்துக்காக ஊற்றி விட்றோங்க, சுண்ணாம்பு ஊற்றி விட்றோம். நம்ம இன்றைக்கி தக்காளி அறுவடை பண்ணிக்கலாங்க. தக்காளி வளர்ப்பில் என்னென்னா, நம்ம நாற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதத்தில் செடியை நாற்றை பிடுங்கி வேறு தொட்டியில் நட்டணுங்க. அப்போ தான் நல்லா காய் வரும். அதுக்கப்புறம் செடி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் சாம்பல் ஊற்றணும். சாம்பல் ஒரு செடிக்கு ஒரு கைப்பிடின்னு கரைச்சி ஊற்றணும். அது ஊற்றினா நல்லா செடி வந்து நல்லா பசுமையாக இருக்குங்க. நல்லா பசுமை கட்டி நல்லா வருங்க. பாருங்கள், இது செரி தக்காளி. செரியில் ரெட்டு செரி, ரெட் கலர் சரிங்களா. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, எங்கள் பையன் இந்த சீடெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா அப்படிங்க. ஃப்ரான்ச்சிலேருந்து வாங்கிட்டு வந்தா அப்படிங்க.
இங்கேயே கிடைக்குது. அங்கே போய் ஆசையாக அம்மா தோட்டம் போடுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப விரும்புகிறாங்க இந்த விதைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தா அப்படி பாருங்கள். அதில் ஒன்று தான் இது வந்து பல்பு தக்காளி பார்த்திங்களா? நல்லா தான் இருக்குது. பறித்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. பாருங்கள், பறிச்சுட்டே தான் இருக்கிறேங்க. வாங்க இன்னும் பறிச்சுக்கலாம். இது எல்லோ தக்காளி, எல்லோ டொமேட்டோ பாருங்கள் தக்காளி. அப்புறம் வந்து பாருங்கள், இந்த கருப்படிக்கிறதுக்கு காரணம் நம்ம கால்சியம் பற்றாக்குறை பார்த்தீங்களா? ஒவ்வொரு காய் இன்னும் நிற்கிது அப்படி. ம் இதெல்லாம் நல்லாயிருக்கு பாருங்கள். ஊற்றி விட்டதுக்கப்புறம் காய் நல்லா அருமையாக வருது. தக்காளி நான் ஏதோ கொஞ்சம் தான் விதை போட்டேங்க. அப்புறம் எடுத்து நட்டுறதுக்கு தொட்டி கிடையாது. இதுவுமே தக்காளியவே நட்டி விட்டால் வேறு காய்கறி எப்படி நம்மளுக்கு தொட்டி வேணும் இல்லைங்களா? அதனால் அப்பவும் அதில் ரெண்டு செடி இதில் ரெண்டு செடி அப்படி தான் நட்டி விட்டேன். கொஞ்சம் விதை போட்டால் அது நிறையா முளைச்சிக்கிச்சு நாற்றுக்க. எங்கே கொண்டு போய் நட்டுறது? இதுவுமே எவ்வளோ செடி ஆகிப்போச்சு பாருங்கள். பத்து செடிக்கு மேலே ஆகிப்போச்சாட்டிருக்கு பாருங்கள். இதில் அப்பப்போ இந்த வெள்ளை பூச்சி பிடிக்குங்க, நீலி பட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் அப்பப்போ இப்படி தண்ணி ஊற்றி கழுவி விடணும், இல்லைன்னா இப்படி தொடச்சி எடுத்துருவேங்க. ஒரு க்ளோஸ் போட்டுட்டு கையிலேயே இப்படி தொடச்சி எடுத்துருவேன் பாருங்க. இந்த மாதிரி நீலி பட்ஸ் வந்து பிடிக்கும் சரிங்களா? இதெல்லாம் அப்படியே இது இது பண்ணி எடுத்துருவேன். ஒரு ப்ரஷ்ஷை வச்சு தொடச்சி எடுத்துருவேன். குச்சி வச்சு இது பண்ணி விட்டு எடுத்துருவேன். பாருங்கள் தக்காளி எவ்வளோ தக்காளி இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு ரெண்டு மூணு தொட்டி வச்சா வீட்டுக்கு நம்ம தக்காளி போதுங்க. அப்படியே தொடர்ந்து மூணு மூணு தொட்டியை மாற்றிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுக்கு யூஸ யூஸுக்கு விதை போட செடி இப்போ இப்போ விதை போட்டோம்னா நம்மளுக்கு அறுவடைக்கு கரெக்டாக இது முடித்து இது பண்ணும்போது நம்மளுக்கு இப்போ நாற்று விட்டுருந்தோம்னா ரெடி தான். நான் இன்னும் நாற்று விடலைங்க. அப்படி பண்ணினோம்னா நமக்கு கை கைக்கு தக்காளி வெளியே வாங்காமல் வந்துட்ருக்கோம்.
பாருங்கள், நல்லா மழை இப்போது நைட்டெல்லாம் மழை. எவ்வளோ அருமையாக இருக்குது தோட்டம் பாருங்கள். அது தக்காளி தோட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் வீட்டு தோட்டம். அப்புறம் இதெல்லாம் தான் நான் போட்டது. எல்லோ செரி தக்காளி, ரெட்டு செடி தக்காளி, இந்த பல்பு தக்காளி எல்லாம். ஆனால் பாருங்கள், இது பாருங்கள், இது தானாக முளைச்சிருக்கு. இது போன வருஷம் போட்டதுலேருந்து செடி வந்து தானாக முளைச்சிருக்கு பாருங்கள். அதில் காய் வச்சிருக்கு. ஒரு வேறு தொட்டிக்குள்ளே முளைச்சிருக்கு. அதுவும் விட்டுறது அப்படியே தானாக முளைச்சதுக்கு வீரியம் ஜாஸ்திங்க, அது நல்லா வருங்க. இது தானாக முளைச்ச செடி பாருங்கள், இந்த தக்காளி. அதையும் நான் கட் பண்ணி விட்றதில்ல, வந்துட்டு போதும் அப்படின்ட்டு. இது ஒரு மாஞ்செடிக்குள்ளே முளைச்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.